திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அத்தனை கட்சியில இருந்தும் ஒரே அடியாக விலகி நாம் தமிழர் கட்சியை தேடி 100க்கும் மேற்பட்டவர்கள் ஒரே நாளில் வந்து நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சிருக்காங்க. இந்த செய்தியை கேட்டதுலேருந்து பல திராவிட பக்கிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எரிய ஆரம்பிச்சிருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் அதை மட்டும் செய்யாமல் அதோடு சேர்ந்து ஒரு என்ன சொல்கிறது, இந்த சத்தியம் பண்ணுற மாதிரி ஒரு உறுதியளிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, விரைவில் இந்த பகுதியில் இருக்க 258 குடும்பமும் நாம் தமிழராக தான் இணையும், நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க அந்த பெரியவங்களாம் சொல்லியிருக்காங்க. இது கேட்கும்போது அவ்வளவு சந்தோஷமாக இருக்குது. இந்த செய்தி கேட்டதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இணையத்தில் இதை கொஞ்சம் வைரலாக பதிவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் இந்த புகைப்படத்தை பதிவிட்டாலும் கூட உடனே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஃபேக்கு, சும்மா இந்த மாதிரி வந்து ஏமாட்டி திரியிறாங்க அப்படிங்கிறாங்க. அப்போனா நாம் தமிழர் கட்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா 50,000 பேர், 1,00,000 பேர் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா திமுகவில் இணையிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே உண்மைதான் போல். ஏன்னா அவனுக்கு வயிறு எரிய ஆரம்பிச்சிச்சுன்னா என்ன வேணால் பேசி சமாளிப்பாங்க. இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா ராணிப்பேட்டையில் இருக்க வாலாஜா மேற்கு ஒன்றியம் புளியாங்கண்ணு அப்படிங்கிற ஒரு பகுதியில் நடந்திருக்கு. நம்பிக்கை இருக்கிறவங்க பாருங்கள், நம்பிக்கை இல்லாதவங்க அங்கே பக்கத்தில் இருக்க ஆளுகிட்ட கேட்டு கூட தெரிஞ்சுக்கங்க. அங்கே எத்தனை குடும்பங்கள் இருக்குது அப்படிங்கிறது தாராளமாக தெரிஞ்சுக்கும் போது ஒன்றுமே பதில் பேச முடியாமல் அமைதியாக வந்து இந்த சங்கிகள் கூட்டம் மாதிரி திராவிடர்கள் கூட்டம் மாதிரி அடங்கி தான் போயாகணும். ஏன்னு கேட்டால் கொள்கை எங்கே இருக்கிறதோ அங்கே மக்களுக்கு விழிப்புணர்வு அடையும் போதெல்லாம் ஓ இதுதான் சரியானது, இதுதான் நமக்கானதுன்னு அவங்களா தேடி வருவாங்க. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால தான் 100க்கும் மேற்பட்டவர்கள் வந்து உடனே வந்து இணையிறது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் நாங்கள் வந்து இந்த விஷயத்தை சொல்லி நிச்சயம் நம்ம குடும்பத்தில் ஒரு ஆளை அவங்கள ஏற்க வைப்போம் அப்படின்னு ஒரு உறுதி அளிக்கிறாங்க. அப்படின்னா அவர்கள் எந்த அளவுக்கு அந்த கொள்கை உறுதியாக இருக்காங்கங்கிறத இதன் மூலியம் தெரிஞ்சுக்கங்க. இதன் மாதிரி ஒரு 10 பேரை திராவிடர்களை காட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு மிகப்பெரிய சாதனையாக தான் பார்க்கப்படும். ஒருவேளை 10 பேரை காட்டுறாங்கன்னா அந்த 10 பேரும் வந்து 200 ரூபாய்க்கான ஆளுங்களாக தான் இருப்பாங்களே தவிர கொள்கைக்கான ஆளுங்களாக இருப்பாங்களாங்கிறது மிகப்பெரிய சந்தேகம்தான். மேலும் இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய பார்வை என்னங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.